ஒரு செங்கல்லை தூக்கி மக்களிடம் காண்பித்து விட்டாலே அமைச்சர் உதயநிதி கூறும் பொய்களை மக்கள் நம்பிவிடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் திமுகவும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இதுவரை நகர்த்தாத செங்கலை பற்றி சுட்டிக்காட்டியிருக்கிறார் திரு அண்ணாமலை. கேரள அரசு சிலந்தியாற்றின் குறுக்கே அணை கட்டுவதை பற்றி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கும் அண்ணாமலை அவர்கள், காவிரி மேலாண்மை வாரியத்தின் தீர்ப்பையும் மீறி கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசு இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் தாலுகாவில் பெருக்குடா என்ற இடத்தில் சிலந்தியாற்றின் குறுக்கே அணை கட்டி கொண்டிருக்கிறது. இதனால் அமராவதி அணைக்கு வரும் நீரின் அளவு குறைந்து தமிழக விவசாயிகள் பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். ஆனால் தமிழக விவசாயிகளை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் திமுக அரசு இருக்கிறது என குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒருபுறம் கர்நாடக மாநில காங்கிரஸ் அரசு மேகதாது அணையை நிச்சயம் கட்டுவோம் என்று கூறியதையும் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டிக்கவில்லை. பாலாற்றின் குறுக்கே ஆந்திர மாநில அரசு தடுப்பணை கட்டுவதையும் தடுக்கவில்லை. சந்தர்ப்பவாத இந்தி கூட்டணியின் நலனுக்காக தமிழக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் நலனையும் உரிமைகளையும் அடகு வைப்பதற்கு திமுக தயங்கியதுமில்லை. ஒவ்வொரு ஆண்டும் காவிரி நீர் மற்றும் மழைநீர் அனைத்தும் தடுப்பணையின்றி கடலில் கலந்து வீணாகிக் கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் 1000 தடுப்பணைகள் கட்டுவோம் என்று வெற்று வாக்குறுதி கொடுத்த திமுக கடந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு செங்கல்லை கூட அதற்காக எடுத்து வைக்கவில்லை. உண்மையில் கோபாலபுர குடும்பத்தின் நலனை தவிர பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். உடனடியாக கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசை கண்டித்து சிலந்தியாற்றின் குறுக்கே கட்டப்படும் அணை கட்டுமானத்தை நிறுத்த வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துவதாக தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் காவிரி பிரச்சினை தொடங்கி கஞ்சா பிரச்சினை வரை அனைத்தும் தலைகீழாக போய்கொண்டிருப்பதை பற்றி வாய் திறக்காமல் எப்போதும் பாஜகவை மட்டுமே விமர்சிப்பதை வேலையாக கொண்டிருக்கிறார் முதல்வர் திரு ஸ்டாலின். இந்த சூழலில் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ஆபரேஷன் தமிழ்நாடு என்ற பெயரில் அடுத்த 125 நாட்களுக்கான செயல் திட்டங்கள் குறித்து பிரதமர் தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக NIA சோதனைகள் நடைபெற்று வரும் நிலையில் அது குறித்த விரிவான அறிக்கை பிரதமரிடம் நேரடியாக சமர்ப்பிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இயங்கும் இயக்கங்கள், வெளிநாட்டு சதிக்கும்பலோடு தொடர்பில் இருப்பவர்கள், தேசியத்திற்கு எதிராக திரைப்படங்களை வெளியிடும் திரைத்துறையினர், போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புடையவர்கள் என்று அனைவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க ஆவன செய்யப்படும் எனவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் கோவில்கள் மூலமாக தமிழக அரசு பெறும் வருமானம், ஆக்கிரமிப்புகள் குறித்த விரிவான தகவல்களும் பிரதமரிடம் கொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவில்களில் தேவையற்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், வருவாய் கணக்கை ஒழுங்கு செய்தல், கோவில் நிலங்களின் குத்தகையில் இருக்கும் குளறுபடிகளை சரி செய்தல் என அனைத்துமே துரிதமாக செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதோடு மட்டுமல்லாமல் அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகள் ஒரு வருடத்திற்குள் விரைந்து முடிக்கப்பட்டு தீர்ப்புகள் வழங்கப்படவும், ஊழல் வழக்குகள் நிரூபிக்கப்பட்டால் அரசியல்வாதிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் வகையிலும் சட்டம் இயற்றப்பட இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் கூறியுள்ளன. தேர்தலுக்கு முன்னரே மோடி அவர்கள் தமிழ்நாடு வரும்போதெல்லாம் வெள்ளை குடை பிடித்த அரசியல்வாதிகள் தற்போது என்ன மனநிலையில் இருப்பார்கள் என்பது ஊகிக்கக்கூடியதே. அவர்களையும் அவர்களது சொத்துகளையும் காப்பாற்றுவதில் முனைப்பு காட்டுவார்களா அல்லது தமிழ்நாட்டை மேம்படுத்துவதில் ஆர்வம் காட்டுவார்களா என்பதை மக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சூழலில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் ஜாஃபர் சாதிக் மனைவியிடம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்து வாக்குமூலம் பெற்றுள்ளனர். உங்கள் கணவர் போதைப்பொருள் கடத்தல் தொழில் செய்வது உங்களுக்கு எப்போது தெரியும்? வெளிநாடுகளிலிருந்து உங்கள் வங்கிக் கணக்கிற்கு எவ்வளவு தொகை வந்துள்ளது என்று அதிகாரிகள் கேள்வி எழுப்பிய போது ஜாஃபரின் மனைவி அது பற்றி தனக்கு எதுவுமே தெரியாது என்று பதிலளித்திருக்கிறார். மேலும் உங்களது கணவர் தினமும் வீட்டிற்கு வந்துவிடுவாரா என்ற கேள்விக்கு எப்போதாவது தான் வருவார் எனவும் அவர் கூறியிருக்கிறார். இயக்குனர் அமீருக்கு 3.93 கோடி ரூபாயை உங்களது கணவர் அனுப்பியிருக்கிறார். அதற்கான தகவல் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஜாஃபர் சாதிக் சிறையில் அடைக்கப்பட்ட பிறகே நடந்திருக்கிறது. இதன் பின்னணியில் நீங்கள் இருப்பதாக சந்தேகம் எழுகிறது என கேட்கப்பட்ட போதும் மேலும் பல கேள்விகளுக்கும் அவரது மனைவி அமீனா பானு மழுப்பலாகவே பதிலளித்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட கடத்தல் மன்னர்களை ஆதரிக்கும் அரசியல்வாதிகளும் ஊழல்வாதிகளும் எதிர்க்கட்சிகளும் நாட்டை சீர்படுத்துவதற்காக ஒன்று சேரவில்லை என்பதும், மோடி அவர்களை வீழ்த்தி மேலும் ஊழல் செய்து நாட்டை அந்நிய சக்திகளிடம் விற்றுவிட்டு போகவே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதும் உலகறிந்த உண்மை. இந்த நிலையில் பாஜகவை வீழ்த்த வேண்டுமென்றால் இஸ்லாமிய வாக்காளர்களுக்கும் பாஜகவுக்கு வாக்களிக்காத 4 வகையான இந்து வாக்காளர்களுக்கும் இடையே கூட்டணி ஏற்பட வேண்டும். அவர்கள் காந்தியவாத இந்துக்கள், அம்பேத்கரிய இந்துக்கள், கம்யூனிச இந்துக்கள் மற்றும் சோஷலிச இந்துக்கள் என்று பிரசாந்த் கிஷோர் தகவல் அளித்திருக்கிறார். பாஜகவையும் மோடி அவர்களையும் எப்படி வீழ்த்த வேண்டும் என்று 1000 பேர் யோசித்தாலும் பாஜகவை எதற்காக வீழ்த்த நினைக்கிறார்கள் என்று மீதமிருக்கும் பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். அவர்களிடம் பிரிவினைவாதம் தவிர வேறு ஆயுதம் இங்கு எடுக்கப்பட முடியாது என்பதை வரலாறு நமக்கு பலமுறை பாடம் புகட்டி இருப்பதையும் மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த சூழலில் தன் மீதான அதிகபட்ச குற்றச்சாட்டு என்ன என்பதை பிரதமர் திரு மோடி அவர்களே விமர்சித்திருக்கிறார். அதிக எண்ணிக்கையிலான ஆடைகள் இருக்கிறது என்பதே தன் மீதான குற்றச்சாட்டு என்று மோடி அவர்கள் கூறியிருக்கிறார். அதிக துணிகளை வைத்திருப்பவர் நாட்டிற்கு தேவையா அல்லது அதிக ஊழல் செய்த காங்கிரசார் தேவையா? மக்கள் மத்தியில் இந்த கேள்வியை முன்வைத்த போது என்னை தயக்கமின்றி மக்களே தேர்வு செய்தனர் எனவும் பிரதமர் அவர்கள் கூறியிருக்கிறார்.
மேலும் அரசியல் சாசனத்தில் மாற்றம் செய்து இடஒதுக்கீடு முறைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பாஜக முயற்சிக்கவில்லை. பட்டியலினத்தவர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு அதிக அமைச்சர் பதவி வழங்கியது பாஜக தான். 13 ஆண்டுகள் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராகவும் 10 ஆண்டுகள் பிரதமராகவும் இருந்திருக்கிறேன். எனது தாய் தமது கடைசி 100 நாட்களை அரசு மருத்துவமனையில்தான் செலவிட்டிருக்கிறார். அதற்கு மேல் எங்களுக்கு என்ன பிராண்ட் தேவைப்படுகிறது எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஜம்மு காஷ்மீரில் இதுவரை இல்லாத அளவிற்கு 58% வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. சட்டப்பிரிவு 370 நீக்கப்பட்ட பிறகு நடக்கும் இந்த தேர்தலில் அதிக அளவில் மக்கள் ஜனநாயக கடமையாற்றி இருப்பதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பாஜகவும் பிரதமர் அவர்களும் மக்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்க காங்கிரசிலோ உள்கட்சி பூசல் வெடித்துக் கொண்டிருக்கிறது. மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரியை அந்த கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கண்டித்ததை அடுத்து கட்சி அலுவலகத்தின் பேனரில் இருந்த கார்கேவின் புகைப்படத்தில் மை தெளிக்கப்பட்டு திரிணாமுல் ஆதரவாளர் என எழுதப்பட்டிருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசிய மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் திரிணாமுல் காங்கிரஸ் ஆதரவு தரும் என கூறியிருந்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்திருந்த மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவரும் மூத்த எம்பியுமான ஆதிரஞ்சன் சௌத்ரி, மம்தா பானர்ஜியை நம்ப முடியாது, தேர்தல் முடிந்ததும் பாஜக பக்கமாக அவர் சாய்ந்து விடுவார் என்று கூறியிருந்தார். இந்த கருத்து கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறும்போது, இந்தியா கூட்டணியில்தான் மம்தா பானர்ஜி தொடர்ந்து கொண்டிருக்கிறார். யார் கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் ஆதிரஞ்சன் சௌத்ரிக்கு கிடையாது என தெரிவித்திருந்தார். கார்கேவின் கருத்துக்கு பதிலளித்திருக்கும் ஆதிரஞ்சன் சௌத்ரி, என்னையும் மேற்கு வங்கத்தில் காங்கிரஸையும் அழிக்க நினைக்கும் மம்தா பானர்ஜியை ஆதரித்து என்னால் பேச முடியாது என பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் கொல்கத்தாவில் இருக்கும் மாநில காங்கிரஸ் அலுவலகத்திற்கு வெளியே ஒட்டப்பட்டிருந்த பதாகையில் மல்லிகார்ஜுன கார்கேவின் புகைப்படம் மீது மர்ம நபர்கள் மை பூசியதாக கூறப்படுகிறது. மேலும் அவரது படத்திற்கு அருகே திரிணாமுல் ஆதரவாளர் எனவும் எழுதப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், ஆதிரஞ்சன் சௌத்ரி ஒரு துடிப்பான போர் வீரர் என்று புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஆனால் அவரை சமாதானப்படுத்தும் நோக்கிலேயே கார்கே இவ்வாறு தெரிவித்ததாக செய்திகள் கூறுகின்றன. எல்லா நிலையிலும் பிரச்சனைகளை கொண்டிருக்கும் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் பாரதத்தை வளப்படுத்தாது என்பது சாதாரண பாமர மக்களும் அறிந்த விஷயமே. தேசிய அளவிலான செய்திகள் இந்த அளவில் இருக்க, ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்த நிலையில் இந்தியாவில் இன்று ஒரு நாள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் டெல்லியில் அரைக்கம்பத்தில் தேசிய கொடி பறக்கவிடப்பட்டுள்ளது. உலக நாடுகளோடு எப்படிப்பட்ட உறவில் இருக்க வேண்டும், நாட்டை பாதுகாத்து எப்படி வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற திட்டம் இந்த காலகட்டத்தில் பாஜகவிடம் மட்டுமே இருப்பதை இளைஞர்கள் உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என்பதே தேசியவாதிகளின் விருப்பமாக இருக்கிறது. தாமரை வணக்கம். ஜெய்ஹிந்த்.